எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் ஓட்டு போடும்போது முதல்லலாம் வந்துட்டு அது ரூ. 100 கொடுத்தாங்க, ரூ. 200 கொடுத்தாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரூ. 500 கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா இங்கே அந்த இந்த தெருவில் ரூ. 500 கொடுத்தாங்க, அந்த தெருவில் ரூ. 200 கொடுத்தாங்க அப்படின்னு தான் வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் ரூ. 1000 கொடுத்தாங்க, ரூ. 2000 கொடுத்தாங்க அப்படின்னு இப்போ கெட்ட கேள்விப்பட்டேன். எனக்கு ஒன்று மட்டும் புரியலை. காசு கொடுத்து ஓட்டு வாங்கினா நம்ம அடிமையாயிடுவோம், சரிங்களா? இப்போ 10,000 கொடுக்குறாங்க, 20,000 கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நடத்துகிறாங்க, ஓட்டு போடுறதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்மளுடைய தேவைக்கு அவங்க பணமாக கொடுக்குறாங்க, சரிதானே? ஆனால் நம்மளுடைய தேவைக்கு நம்ம போய் அவங்கள்ட்ட கேட்டால் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? ஆல்ரெடி நீங்கள் பணம் வாங்கிட்டாங்க, நீங்கள் அவங்களுக்கு அடிமையாயிட்டீங்க. ஏன்னா அந்த ஒரு ஓட்டில் நம்ம அவங்கள்ட்ட விற்றுட்டோம், நம்மளை விற்றுட்டோம். அப்புறம் எப்படி நம்மளுடைய தேவைகளை அவங்க வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்? யோசிங்க. எலெக்ஷன் வருது, எப்படி ஓட்டு போடணும், எப்படி நம்ம வாழணுங்கிறத யோசிங்க, சரிங்களா? 5000மும் 10,000மும் 20,000த்துக்கும் ஓட்டை நம்ம விற்றுட்டால் நம்மளுடைய அடிப்படை தேவை என்னங்கிறதுக்காக வேண்டி அவங்க பணத்தை கொடுத்து நம்மளை விலைக்கு வாங்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, கடையில் விற்கிற பொருள் மாதிரி தான், புரியுதுங்களா? அதனால் யோசித்து உங்களுடைய ஓட்டை போடுங்க. பணத்திற்காக உங்களுடைய ஓட்டை விற்றுடாதீங்க. ஏன்னா நமக்கு தேவைகள் இருக்குதான், ஆனால் அது பண தேவை மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. ஒரு ஓட்டுக்காண்டி தன்னுடைய பணத்தால் ஒரு ஓட்டை விற்று நம்மளுடைய தேவையை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. யோசித்து நல்லபடியாக முடிவெடுங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த வினோத சிந்தனையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.